அண்ணாமலை அவர்கள் press meet ல அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. நான் 50% டிஸ்கவுண்ட் கூட தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அரசியலை பேசுறதுக்கு முன்னாடி விஜயலட்சுமின்ற ஒரு பெண் வந்து அவதூறா பேசுறாங்க. இந்த பெண் வந்து கேள்வி கேட்கும் போதெல்லாம் அவர் வந்து என்ன இழுத்து பேசுறாரு அப்படின்னு பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு அண்ணாமலை வந்து ஒரு நியமிக்கப்பட்ட ஒரு தலைவர், ஒரு ஒரு மூன்றாம் தரமான ஒரு கீழ்த்தரமான ஒரு தலைவர் அப்படிங்கிறது இதுல இருந்து நிரூபணமாகுது.
சரி, அதே மேடையிலேயே அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, 2016லும் அண்ணா இந்த மாதிரிதான் சொன்னாங்க, அதுக்கு பிறகு அவருக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஆயிடுச்சு, அதே தர்ம சங்கடத்தை இப்ப நான் சவால் விட்டு அவருக்கு அதை கொண்டு வர வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இல்ல, திரும்பவும் நான் சொல்றேன், அரசியல் அடிப்படை அறிவு என்பது அண்ணாமலை அவர்களுக்கு இல்லைங்கிறது நான் திரும்பவும் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ம்
2016 அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன சொன்னார்னா, மதிப்புக்குரிய தோழர் அருணன் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் தான் அந்த மோதலே ஏற்பட்டுச்சு.
ம் ம் ம்
என்னை விட நீங்க ஒரு ஓட்டு கூட வாங்கிருங்க, CPM சொன்னார், நான் கட்சியை கலைச்சிட்டு போறேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்
அதையே எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தந்தி டிவியில அறிவிப்பே செஞ்சாங்க.
ம்
naam tamilar கட்சி சீமான் வென்றார், அவர் கட்சி பெற்ற வாக்குகளை விட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குறைவான வாக்குகளை பெற்றிருக்குன்னு சொல்லி தந்தி டிவியில நியூஸ்லயே சொன்னாங்க.
ம்.
அண்ணாமலைக்கு அரசியல் நாகரிகம் தெரியலங்க, அரசியல் பேச தெரியலங்க. அண்ணாமலைக்கு ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருப்பதற்கான அடிப்படை தகுதி சுத்தமா கிடையாது. இவரை விமர்சித்து விட்டு தான் காயத்ரி ரகுராம் எல்லாம் மிக கேவலமா விமர்சிச்சு விட்டு வெளியில போனாங்க. இவரை விமர்சிச்சு விட்டு தான் மதிப்புக்குரிய எஸ்.வி. சேகர் அவர்கள் வெளியில வந்து போனாங்க. இப்படி பாரதிய ஜனதா கட்சியை விட்டு மாநிலம் முழுவதும் பல முக்கியமான பொறுப்பாளர்கள் கட்சியை விட்டு வெளியில போனதுக்கு காரணமே வந்து அண்ணாமலை அவர்கள் தான்.
சரி, நீங்க இதை
இல்ல, அண்ணாமலை அவர்களினுடைய அமைச்சூர்த்தனம்.
ம்
அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அவருடைய மூத்த தலைவர்கள், அனுபவமிக்க தலைவர்கள் எல்லாம் வந்து வந்தாங்கன்னா இவருடைய அந்த அந்த அமைச்சூர்த்தனம் வெளிப்பட்டுரும்னு பயந்து அவர்களை எல்லாம் வந்து வரவிடாமல் தடுத்து நிறுத்துறதுக்கே இவர் பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாரு.
ம் ம்
இவரை கட்சியை விட்டு தூக்குற வரைக்கும், வேற ஒரு தலைவர் வர்ற வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல உருப்படவே உருப்படாது. எங்கம்மா பேசு பொருளா பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்துல கொண்டு வந்தது வந்து மதிப்புக்குரிய அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்.
ம் ம் ம்
இந்த கட்சியை அழிச்சது எல் முருகனும் அண்ணாமலை அவர்களும்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி கொள்கை ரீதியா பார்த்து பயப்படுகிற கட்சி naam tamilar கட்சி மட்டும்தான்.
நியூஸ் அவர்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். naam tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்குமான அந்த கருத்து மோதல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுல அரசியல் பேசியிருக்கிறார் சீமான் அவர்கள், அண்ணாமலை இந்த மாதிரி பேசியிருக்கார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே press meet ல பார்த்துருக்கோம். இது சம்பந்தமா தான் இன்னைக்கு பேச இருக்கோம். இதற்காக நம்முடன் நினைக்கிறார் இயக்குனர் களஞ்சியம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா.
ஓகே, எலெக்ஷன் பிரச்சாரம்லாம் முடிஞ்சு ஓஞ்சு இருக்கீங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த நேரத்தில் இந்த ஒரு press meet ல ஆரம்பிச்சது தான் இது. செய்தியாளர்களுடைய கேள்விக்கு பதிலளிக்கும் போது சவால் விடுத்திருக்கார். நாம் தமிழரை விட தனியாக பாஜக போட்டிட்டு 1% வாக்கு வாங்கிட்டா நான் கட்சியை கலைச்சிடுறேன் அப்படின்னு. கட்சியை கலைப்பதுங்கிறது சாத்தியமா, இல்ல பாஜக அந்த மாதிரி ஓட்டு வாங்கிடாதுங்கிற நம்பிக்கையில பேசுறாரா?
பாஜகவுக்கு அந்த மாதிரி ஓட்டு வாங்குறதுக்கான தகுதி எதுவுமே தமிழ்நாட்டில் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அப்படி பேசுகிறாங்க.
ம் ம் ம்
கட்சியை கலைக்கிறதுன்னு இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு கிராமத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு தமிழன், ஒரு சாமானியனாக இருக்கக்கூடிய ஒருத்தரோட ஒரு சாதாரணமான பேச்சாக தான் நான் வந்து அதை வந்து எடுத்துக்கிறேன்.
ம்
கிராமப்புறங்களெல்லாம் அப்படி தான் வந்து பேசுவாங்க. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த சவாலை ரொம்ப ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு விஷயமா வந்து பேசிடலை அப்படின்னு நான் வந்து கருதுகிறேன்.
ம்
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இந்தியாவில் நடந்துட்டு இருக்க இந்த தேர்தலை கடந்த 10 ஆண்டு காலமாக ஆட்சி செய்த பாரதிய ஜனதா கட்சி எதிர்கொண்டு இந்த மக்களுக்கு நாங்கள் இதை செய்தோம், இந்த மக்களுக்கு நாங்கள் அதை செய்தோம் அப்படின்னு ஒன்று கூட பேசுவதற்கு அவர்களிடம் இல்லை.
ம் ம் ம்
அதனால என்ன செய்கிறாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ இருக்குல்ல, தேர்தல் வாக்குறுதிகள் இருக்குல்ல, அதை வந்து கிண்டல் அடிக்கிறது.
வாக்குறுதிகள், ம்
என்னென்னா, இது வந்து ஒரு இஸ்லாமியர்களோட அறிக்கை போல இருக்கு அப்படின்னு சொல்றது. இஸ்லாமியர்கள் வந்தால் ராமர் கோவிலை வந்து புல்ரோசர் வச்சு இடிச்சிருவாங்க, ராமர் கோவிலை பூட்டிடுவாங்க அப்படின்னு சொல்றது.
பூட்டு போட்டுருவாங்க.
உங்க வீட்டில் 2 எரும மாடு இருந்துச்சுன்னா ஒரு மாட்டை வந்து பிடுங்கி கொடுத்துருவாங்க இஸ்லாமியர்களுக்கு. அப்படிலாம் வந்து ஒரு மத துவசத்தோட கட்சியினுடைய ஒரு கீழ்மட்ட தொண்டர்கள் பேசல, கட்சியினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிற இந்தியாவை 2 தடவை வந்து ஆட்சி அதிகாரம் செய்த மூத்த தலைவர் ஐயா மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்கள், மதிப்புக்குரிய அமித்ஷா, உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா போன்றவர்கள்லாம் வந்து இப்படி வந்து பேசுறாங்க. அப்ப மக்கள் நன்மதிப்பை பெறுவதற்கு தகுதியற்றவர்களாக இருக்காங்க. அதுதான் வந்து தமிழ்நாட்டிலையுமே அதுதான் இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை செஞ்சிருக்கணும் பாரதிய ஜனதா கட்சி சொல்லி ஓட்டு கேட்கறது. என்ன நன்மை செஞ்சிருக்காங்க? ஒன்றும் செய்யல. ரைட்டு. ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, ஒன்றிய அரசா அவங்க இருக்காங்க, அதிகார வர்க்கம் அவங்க கையில இருக்கு. புரியுதுங்களா? நினைச்சா இடி அனுப்புறாங்க, நினைச்சா என்ஐஏ அனுப்புறாங்க, நினைச்சா சின்னத்தை புடுங்கிக்கிறாங்க. இவ்வளவு அதிகார பலம் இருக்குல்ல, இருக்கிறவங்க இந்த மக்களுக்கு எந்த நன்மை செய்தேன் என்று சொல்லி வாக்கு கேட்பாங்க. அப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்களை சந்திப்பதற்கான அடிப்படை தகுதி என்பது இந்திய அளவிலும் கிடையாது, குறிப்பா தமிழகத்திலும் சுத்தமா கிடையாது. அந்த நம்பிக்கையில தான் அண்ணன் சொல்றாரு, நீங்க தனிச்சு போட்டியிடுங்க, போட்டியிட்டு எங்களை விட ஒரு வாக்கு நீங்க கூட வாங்குங்க, என் கட்சியை கலைச்சிடுறேங்கிறாரு. இது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறது உறுதியா தெரிஞ்சதுனாலதான் அவ்வளவு உறுதியா எங்க அண்ணன் வந்து சொல்றாரு.
ம். அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட்ல அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு. நான் 50% டிஸ்கவுண்ட் கூட தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அரசியலை பேசுறதுக்கு முன்னாடி சீமான் அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. ஒரு விஜயலட்சுமின்ற ஒரு பெண் வந்து அவதூறா பேசுறாங்க. மாதிரியான நிறைய விஷயங்கள் காவல்துறை வரைக்கும் போயிருக்கு. இந்த விஷயத்த அங்க பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த பெண் வந்து கேள்வி கேட்கும் போதெல்லாம் அவர் வந்து என்ன இழுத்து பேசுறாரு அப்படின்னு பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு அண்ணாமலை வந்து ஒரு நியமிக்கப்பட்ட ஒரு தலைவர். அவர் வந்து ஒரு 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 மூன்றாம் தரமான ஒரு கீழ்த்தரமான ஒரு தலைவர் அப்படிங்கிறது இதுல இருந்து நிரூபணமாகுது.
ம்.
ஏன்னா சீமான் அவர்கள் அண்ணாமலை அவர்களை நேரடியா வம்பு கிழுத்து பேசல.
ம்.
பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்விக்கு தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் பதில் சொன்னாரே ஒழிய, அவரு சும்மா அப்படி வந்து யூடியூப் சேனல்ல உட்காந்து பேசும்போது அண்ணாமலை பத்தி விமர்சனம் பண்றேன்னு சொல்லி பண்ணல. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம பத்திரிகையாளர் சந்திப்புல சீமான் என்ன பேசினாரோ அதற்கு நேரடியாக பதில் சொல்லாமே, எந்த அரசியல் கட்சியின் ஒரு மாநில அரசியல் கட்சியின் தலைவராவது இது போன்று ஒரு மூன்றாம் தரமா பதில் சொல்லுவாங்களா?
ம்.
சீமான கேள்வி கேட்ட பத்திரிகையாளருக்கு அவர் பதில் சொல்றார். மூன்றாவது பெரிய கட்சி யாருங்கிறத நாலாம் தேதி பார்த்துக்குவோம். பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிட்டு என்னை விட ஒரு ஓட்டு கூட வாங்கிடட்டும், நான் கட்சியை கலைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல தனிப்பட்ட முறையில தாக்குதல் ஏதாவது நடத்தினாரா? அண்ணாமலை மீது தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தினாரான்னு நான் கேட்கிறேன்.
இது இந்த தேர்தல் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பிச்ச மோதல் தான் இது. இது சின்னம் கரும்பு சின்னம் வந்து கரும்பு விவசாய சின்னம் வேற கட்சிக்கு வழங்கப்பட்டது. அப்போதிருந்தே ஆரம்பிச்ச மோதல் தான் தொடரும்.
ஆமாங்கம்மா, இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா எதற்காக naam tamilar கட்சியை பார்த்து பாரதிய ஜனதா கட்சி பயப்படுது? அங்கீகாரம் பெறாத மாம்பழம் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னம் கிடைக்குது.
பாமக
அங்கீகாரம் பெறாத கட்சிகளாக இருக்கிற பல கட்சிகளுக்கு அந்த கட்சிகளோட சின்னமே கிடைக்கும். குக்கர் சின்னம் டிடிவி தினகரனுக்கு கிடைக்குது.
பாஜக கூட்டணியில இருக்காங்க.
இருக்காருங்கிற ஒரே காரணத்துக்காக எல்லாமே கரெக்டா கிடைக்குது. naam tamilar கட்சி தம்பிகள் மீது ஈடி, அதாவது என்ஐஏ ரைடு அனுப்புனாங்க. எதுக்கு அனுப்புனாங்க சொல்லுங்க? அச்சுறுத்துனாங்களா இல்லையா? முதல்ல
அவங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கும், அதன் அடிப்படையில அனுப்பியிருப்பாங்க.
அதுதான் நான் சொல்றேன்.
ம்.
உங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நீங்க தம்பிகளை கைது செய்து கொண்டு போய் விசாரணை செய்து என்ன உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு நான் கேட்கிறேன்.
ம். ம்.
நாங்கள் தேச விரோதமா என்ன நாங்க செயல்பட்டுட்டோம்? அப்போ உங்க நோக்கம் என்ன?
ம்.
அச்சுறுத்துறது. தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகள்லேயே பாரதிய ஜனதா கட்சி கொள்கை ரீதியா பார்த்து பயப்படுகிற கட்சி naam tamilar கட்சி மட்டும்தான். இன்னைக்கு நீங்க திமுகவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, திமுக சும்மா சொல்லும் பாரதிய ஜனதா கட்சி பாசிச பாரதிய ஜனதா அப்படி இப்படிங்கும்.
ANNAMALAI. ம். ம்.
ஆனா திரும்ப திரும்ப போய் அது பாரதிய ஜனதா கட்சி காலிலேயே விழுந்துட்டு இருக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா? அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க மெல்ல மெல்ல. அப்படி அப்படி வந்தா வெள்ளை கூட பிடிப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. திமுக அண்ணா திமுக பத்தி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ரெண்டா பிரிஞ்சு நிக்குது தமிழ்நாடு. இந்த சூழ்நிலையில கொள்கை ரீதியா இனத்தின் எதிரியா கருதுறது நாங்க பாரதிய ஜனதா கட்சியை, இந்துத்துவ சிந்தனையாளர்களை நாங்க வந்து கருதுறோம்.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது எங்களை பார்த்து தான் அவங்களுக்கு அச்சமா இருக்கு. ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தின் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக மக்கள் யாருக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, naam tamilar கட்சிக்கு தான் மக்கள் கொடுத்திருக்காங்க.
ம். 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 ம்.
அப்ப அந்த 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 அங்கீகாரம் இருக்குல்ல, அதை சிதைக்கணும் அப்படின்னு சொன்னா இளைஞர்களா இருக்கிற naam tamilar கட்சி தம்பிகளுக்கு ஒரு அச்சம் ஊட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த என்ஐஏ ரைடு விட்டாங்க.
ம். சரி.
பயந்தாங்களா தம்பிங்க?
இல்ல, பாஜக பார்த்து நாம் தமிழரை பார்த்து பாஜக பயப்படுதுன்னு சொல்றீங்க.
பயப்படல.
ஆனா அந்த பிரச்சாரத்திலையும் சரி, பிரச்சாரத்திற்கு பிறகும் சரி, பாஜக மாநில தலைவர் சொல்றது என்னன்னா நம்ம அனைத்து தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது மூன்றாவது இடத்திற்கு போட்டி போடுறாங்க அப்படின்னு எப்படி சொல்லிட முடியும்?
இல்லை, இப்ப நம்ம என்ன கேட்கிறோம், நாங்க மூன்றாவது இடத்துக்கு போட்டியிடல, நாங்கள் வந்து முதல் இடத்துக்கு போட்டியிடுறோம்.
ம். ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
அவங்க தான் மூணாவது இடத்துக்கு ரெண்டாவது இடத்துக்குலாம் வந்து அவங்க போட்டிட்டு இருக்காங்க.
ம்.
நாங்க முதல் இடத்துக்கு தான் நாங்க போட்டிடுறோம்.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, இந்திய அரசியல் வரலாற்றில் இன்னைக்கு சொல்றேன் நான், இன்னைக்கு இந்தியாவில் இருக்க கட்சிகள்லேயே தான் கட்சி தொடங்கு நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு தனித்த கொள்கையோடு தனித்து மக்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி naam tamilar கட்சி மட்டும்தான்.
ம். ம்.
புரியுதுங்களா? ஒருபோதும் அந்த துணிச்சல் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரப்போறதே இல்லை. புரியுதா உங்களுக்கு? கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நாங்கள் 22 இடத்துல போட்டிடுறோம், நாங்கள் வந்து அனைத்து இடங்கள்லையும் நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அவங்க சொல்றது வந்து நாங்கள் அதை அது எங்களுக்கு அது ஒரு பொருட்டே கிடையாது.
ம். ம்.
அது இங்கே நடக்க போறதே கிடையாது.
சரி, அந்த ம்.
இப்போ நான் கேட்கிறேன், ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்களுக்கு கேட்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியிலிருந்து விலகி தனித்து வந்துச்சா?
ம்.
அதிமுக எட்டி ஒத்தச்சு வெளில தள்ளிச்சா?
கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறிட்டாங்க.
வெளியேறிட்டாங்க.
ம்.
அவங்க தானே வெளியேறினாங்க.
ஆமா.
ஏன் வெளியேறினாங்க? பாரதிய ஜனதா கட்சி கூட இருந்தா நான் உருப்படாம போயிருவேன், என்னுடைய வாக்கு வங்கி சரிஞ்சிரும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை கெட்டு போயிரும் அப்படின்னு தானே உன் கூட்டு வேணாம், ஒட்டு வேணாம், உறவு வேணாம்னு விலகி வந்துச்சு அதிமுக.
ம். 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 ம்.
இப்ப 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 புரியலையா உங்களுக்கு? இது இவங்களோட தகுதி என்னன்னு உங்களுக்கு புரியலையா? அப்ப அமித்ஷா என்ன சொன்னாரு?
அதிமுக பார்த்து சொன்னாரு. என்ன சொன்னாரு? கூட்டணி கதவுகள் திறந்திருக்குன்னாரு. அதுக்கு அண்ணாமலை என்ன சொன்னாரு? ஜன்னல்களும் திறந்திருக்கு அப்படின்னாரு. ஆனாலும் எடப்பாடி கும்மா குத்து குத்தி வெளில அனுப்புனார்ல. அப்போ உங்களுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியின் யோகிதை என்ன, இவர்களுடைய தகுதி என்ன, தேர்தல் அரசியலில் இவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு புரியுதா புரியலையா உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. அப்ப இவங்க என்ன தைரியத்துல சொல்றாங்க நாங்க பல இடங்கள்ல ஜெயிச்சிட போறோம்னு?
சரி, அதே மேடையிலேயே அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு, 2016லும் அண்ணா இந்த மாதிரி தான் சொன்னாங்க, அதற்கு பிறகு அவருக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஆயிடுச்சு, அதே தர்ம சங்கடத்தை இப்ப நான் சவால் விட்டு அவருக்கு அது கொண்டு வர வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இல்ல, திரும்பவும் நான் சொல்றேன், அரசியல் அடிப்படை அறிவு என்பது அண்ணாமலை அவர்களுக்கு இல்லைங்கிறது நான் திரும்பவும் அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
ம்.
2016ல அண்ணன் செந்தமிழன் சீமான் என்ன சொன்னார்னா, அதையும் தப்பா சொல்லியிருக்காரு அவர்.
ம். ம்.
அண்ணன் என்ன சொன்னார்னா, அது மோதல சிபிஎம்முக்கும் சீமான் அவர்களுக்கும், மதிப்புக்குரிய தோழர் அருணன் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் தான் அந்த மோதலே ஏற்பட்டுச்சு.
ம். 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 ம்.
அது உலகமே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ஏற்பட்ட போது அவர் வந்து என்ன சொன்னார்னா, என்னை விட நீங்க ஒரு ஓட்டு கூட வாங்கிருங்க, சிபிஎம் சொன்னார், நான் கட்சியை கலைச்சிட்டு போறேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம். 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 ம்.
அதையே எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தந்தி டிவியில அறிவிப்பே செஞ்சாங்க, naam tamilar கட்சி சீமான் வென்றார், அவர் கட்சி பெற்ற வாக்குகளை விட இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குறைவான வாக்குகளை பெற்றிருக்குன்னு சொல்லி தந்தி டிவியில நியூஸ்லயே சொன்னாங்க.
ம். ம். ம்.
புரியுதா நான் சொல்றது? அப்ப இந்த இந்த அவர் வந்து மக்கள் நல கூட்டணியை பார்த்து சொன்னதா அண்ணாமலை சொல்றாரு.
ம்.
அப்ப உங்க அரசியல் அறிவு என்பது இல்ல பாத்தீங்களா அண்ணாமலை அவர்களுக்கு.
ம்.
ஐயா அண்ணாமலை அவர்களே, தமிழகத்துல அரசியல் பேசுறது ரொம்ப கவனமா பேசுங்க. நீங்க வந்து காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு கர்நாடகாவில பேசும்போது தரவுகளை தப்பு தப்பா கொடுத்தீங்க பாருங்க.
ம்.
கர்நாடகாவில இருக்கிறவங்க உட்கார்ந்து தலையாட்டிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க பாருங்க.
ம்.
அப்படி இங்க தமிழ்நாட்டுல கேட்க மாட்டாங்க. என்னால் 100 சொல்ல முடியும். அண்ணாமலை கொடுத்த தவறான தகவல்களை 100 சொல்ல முடியும். ஒன்னு சொல்றேன் உங்களுக்கு, அவரு ஒரு அந்த கக்கன் குறித்த தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அங்க ஒரு போலீஸ் அதிகாரியா நின்றுட்டு மேடையில தப்பா பேசினாரு.
ம்.
இது போல தவறான தரவுகள் கொடுக்கறத நிறுத்துங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் மக்கள் நல கூட்டணியை சேலஞ்சு பண்ணல, அவர் சேலஞ்சு பண்ணது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அதை வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டு பெரிய அந்த தமிழக அரசியலே கரைச்சு குடிச்ச ஒரு மாதிரி, நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்சு நிக்கிற காளா நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு அரசியல் புத்தி சொல்றீங்களா மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களை?
ம்.
நான் கேட்கிறேன். அதனால கவனமா பேசுங்க, முதிர்ச்சியா பேசுங்க, என்ன பேசு பொருளோ அது குறித்து பேசுங்க. விஜயலட்சுமி மேட்டரை வந்து ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுவானா? ஒரு மூன்றாம் தரமான ஈனத்தனமானவன் தான் அதை பேசுவான். அப்ப நீங்க யாரு? நீங்க are you IPS officer? நான் கேட்கிறேன், நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தீங்கன்னா, ஒரு மாநில கட்சியின் தலைவரா இருந்தீங்கன்னா, இது போன்ற ஒரு பேச்ச ஒரு பப்ளிக்ல உட்கார்ந்து நீங்க எனக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்ல சொல்லுங்க. சீமானிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் பதில் சொன்னாரு. அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கும் விஜயலட்சுமி மேட்டருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். அப்ப உங்களுக்கு உங்களுக்கு நேர்மை குறித்த சிந்தனையும் இல்லை, நாகரிகம் குறித்த அரசியல் நாகரிகம்னா என்னன்னே சுத்தமா தெரியல உங்களுக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால அண்ணாமலை ஒரு பொருட்டே கிடையாதுங்க எங்களுக்கு. அவர் ஒரு நியமிக்கப்பட்ட ஒரு தலைவருங்க. எந்த நிமிஷமும் பாரதிய ஜனதா கட்சி அவரை தூக்கி வீசிருங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இன்னொருத்தர் வருவார் அந்த இடத்துக்கு. அதனால அண்ணாமலை எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அண்ணாமலைக்கு அரசியல் பேச தெரியலங்க, அண்ணாமலைக்கு அரசியல் நாகரிகம் தெரியலங்க. அண்ணாமலைக்கு ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருப்பதற்கான அடிப்படை தகுதி சுத்தமா கிடையாது. எதை வச்சு நான் சொல்றேன்னா, கேட்கப்பட்ட கேள்வி என்ன, அதற்கு எதிரணியில உள்ளவங்க என்ன பதில் சொன்னாங்க.
சரி, இந்த பதில்களை மட்டும் வச்சே ஒரு மாநில தலைவரா இருப்பதுக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்லிட முடியாது இல்லையா?
அவன் ஒருத்தருக்கான தகுதி என்பது
ஏன்னா பாஜக முன்பிருந்ததை விட இப்போது வந்து சமூக ஊடகங்கள்லயும் சரி கூட்டங்கள்லயும் சரி வாக்கு சதவீதத்துல எந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க அப்படின்னு இந்த முறை கூட்டணியிலேயே போட்டிட்டு இருந்தாலும் அவங்க போட்டிட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் வளர்ந்திருக்காங்களா இல்லையான்னு. பாஜக எதிர்கட்சின்னு சொல்ற அபிஷியலான எதிர்கட்சி அதிமுகவா இருக்கலாம், ஆனா நாங்க தான் எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு அவங்க வந்திருக்காங்க இல்லையா?
எங்க வந்திருக்காங்க?
இதற்கு முன்பாக முன்பாக பேசு பொருள்ல கூட பாஜக இல்லாம இருந்த நிலைதான் தமிழகத்துல இருந்துச்சு.
இருங்க ஒரு நிமிஷம். எந்த கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. நீங்க தவறா சொல்றீங்க. தரவை பேசு பொருளா பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்கம்மா, பேசு பொருளா பாரதிய ஜனதா கட்சியை தமிழகத்துல கொண்டு வந்தது வந்து மதிப்புக்குரிய அம்மையார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்.
வாக்கு சதவீதத்தை பத்தி நான் பேசல. ம் ம்
இந்த கட்சியை அழிச்சது எல் முருகனும் அண்ணாமலை அவர்களும்.
ம்
புரியுதா உங்களுக்கு? எல் முருகன் எப்படி அழிச்சாருன்னா, அவர் வந்த உடனே ஊர்ல உள்ள ரவுடி எல்லாம் கொண்டு வந்து பொறுக்கி, ரோட்ல போற பொறுக்கி பயல்கள் எல்லாரையும் கொண்டு வந்து கட்சியில சேர்த்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுத்தாரு.
ம்
டக்குன்னு உசாரான தேசிய தலைமை என்ன பண்ணுச்சு, டக்குன்னு அவரை தூக்கிட்டு ஒரு அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை கொண்டாந்து போடணுமேனு இவரை கொண்டாந்து போட்டாங்க.
ம் ம்
இவர் வந்ததுல இருந்து பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களை எல்லாத்தையும் கேலி பண்ணி கிண்டல் பண்ணி அவர்களை அசிங்கப்படுத்தி அவர்களை தூக்கி உள்ள வச்சாங்க. இவர் வந்ததுல இருந்து இவருக்கு பேரே என்ன வச்சாங்க, இவர் வந்து ஸ்டிங் ஆபரேஷன் பண்றதுல ஒரு முக்கியமான ஆளு அப்படின்னாங்க. இவரை விமர்சித்து விட்டு தான் காயத்ரி ரகுராம் எல்லாம் மிக கேவலமா விமர்சிச்சு விட்டு வெளியில போனாங்க. இவரை விமர்சிச்சு விட்டு தான் மதிப்புக்குரிய எஸ்.வி. சேகர் அவர்கள் வெளியில வந்து போனாங்க. இப்படி பாரதிய ஜனதா கட்சியை விட்டு மாநிலம் முழுவதும் பல முக்கியமான பொறுப்பாளர்கள் கட்சியை விட்டு வெளியில போனதுக்கு காரணமே வந்து அண்ணாமலை அவர்கள் தான்.
சரி, நீங்க இதை பேசுறதுனால இப்போ ஒரு கேள்வி. இரு தினங்களுக்கு முன்பாக பாஜக மாவட்ட பொறுப்பாளர்கள் பிளஸ் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தேர்தலுக்கு பிறகான முதற் கூட்டம். இதுல முக்கிய தலைவர்கள் மிஸ்ஸிங். அவங்களுக்குள்ள ஒரு கருத்து மோதல் இருக்கு, உட்கட்சியில மோதல் இருக்குன்னு சொல்லப்படுது. வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன். மத்திய சென்னையில தான் இந்த கூட்டமே நடைபெற்றது. மத்திய சென்னையினுடைய வேட்பாளர் வினோஜ் பி செல்வம், இவங்க 4 பேருமே மிஸ்ஸிங். வினோஜ் பி செல்வம் பிரச்சாரத்துக்காக வட மாநிலத்திற்கு போயிருக்கான்னு சொல்லப்படுது. ஆனா இந்த 3 தலைவர்கள் ஏன் மிஸ்ஸிங்ன்ற ஒரு கேள்வியில ஏன் வரல அப்படின்னா, இதற்கு முன்பாக நடந்த பாஜக கூட்டத்துல எல்லாம் ஒரு தலைவர்கள் வரலைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லப்படும். ஆனா இந்த கூட்டத்துல அவங்க பத்தின பேரே எடுக்கப்படல. இதற்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அண்ணாமலை அவர்களினுடைய அமைச்சூர்த்தனம்.
அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அவருடைய மூத்த தலைவர்கள், அனுபவமிக்க தலைவர்கள்லாம் வந்து வந்தாங்கன்னா இவருடைய அந்த அந்த அமைச்சூர்த்தனம் வெளிப்பட்டுரும்னு பயந்து அவர்களையெல்லாம் வந்து வரவிடாமல் தடுத்து நிறுத்துறதுக்கே இவர் பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பாரு.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
இவரை கட்சியை விட்டு தூக்குற வரைக்கும், வேறொரு தலைவர் வர்ற வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல உருப்படவே உருப்படாது. நீங்க நினைக்கிறது போல அது வளர்ச்சி அடைஞ்சிச்சுங்கிறது வெறும் ஊடக பரப்புரை.
நான் சொல்லும் போதே அதை தான் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, ஊடக பரப்புரை அது.
ம்.
தனக்குன்னு ஒரு குரூப் வச்சுக்கிறது, அண்ணாமலையை பற்றி தொடர்ச்சியா ஊடகங்கள்ல பேசுறதுக்குன்னு ஆட்களை வச்சுக்கிட்டு, ஐடி விங்கு வச்சுக்கிட்டு அவங்க வந்து அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலைன்னு பேச, இது வாக்கா வரவே வராது.
ம்.
மக்கள் மத்தியிலேயும் இது எடுபடாது. என்ன உருவாக்குறாங்கன்னா, இளைஞர்கள் முழுதும் தமிழ்நாட்டுல அண்ணாமலைக்கு பின்னாடி இருக்கிறதா ஒரு இமேஜை வந்து இணையதளங்கள்ல உருவாக்குறது. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வந்து இழிவா பேசி ஒரு ஒரு ஹைப் வந்து கிரியேட் பண்றது. இதன் மூலமாலாம் இங்க வந்து அரசியல் பண்ண முடியாதுங்க. இது வட மாநிலங்கள் கிடையாது, இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அடிப்படையாவே அரசியல் அறிவும் மிக தெளிவும் பெற்ற மக்கள். இந்த மக்கள்கிட்ட இந்த மாதிரியான அரசியல்லாம் எடுபடாது மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்களே.
சரி.
அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, இது போன்ற ஒரு ஒரு கீழ்த்தரமா அரசியல் விமர்சனங்களை முன்வைக்கிற ஒரு ஒரு அரசியல் நாகரிகமற்ற ஒருத்தரை நீங்க மாநில தலைவரா வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சி அழிவதை யாரும் தடுக்க முடியாது.
ஓகே.